ஓ முருகா, என் அன்பு பிள்ளையே, நீ விரும்பும் உறவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. உனக்கான மங்களகரமான செய்தியை கூறவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். உன்னுடைய வீட்டிற்கு நீ விரும்பிய உறவு ஒன்று வரப்போகின்றது. நீ நல்லது மட்டும் நினைத்தால் உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உன் விரக்தியை முதலில் தூக்கி எறி பிள்ளையே, அதுதான் உனக்கு முதல் எதிரி. எல்லா செயல்களிலும் வெற்றி பெற்று கொண்டிருக்க எவராலும் முடியாது. எல்லோருக்கும் வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் என்ற ஒன்று உண்டு. அதை எப்படி மன வலிமையோடு கையாளுகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. உனக்குள் இருந்து உன்னை ஆக்கிரமித்து உள்ள சோர்வு, கவலை, விரக்திகளை முதலில் தூக்கி எறி. அப்பொழுதுதான் நீ செய்யும் காரியங்களில் முழு கவனத்துடன் உன்னால் செய்ய முடியும். நேரம் பொன் போன்றது. அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக யோசித்து வீணாக்காதே பிள்ளையே. எல்லோருக்கும் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையெல்லாம் நீ பொருட்படுத்த கூடாது. சில விஷயங்களை நீ அப்படியே விட்டு விடுவது நல்லது. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் உன்னை சுற்றித்தான் புதைந்து உள்ளது. ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி திரிந்து கொண்டு இருக்கின்றாய். முதலில் உன் துயரங்களை நினைத்து கவலைப்படாமல் இரு பிள்ளையே. அப்பொழுது தான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உணர முடியும். உன்னை சொல்லி குற்றமில்லை, இது காலத்தின் கட்டாயம். நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும். அதிலிருந்து காக்கவே உன் அப்பன் முருகன் உனக்காக போராடி கொண்டு இருக்கின்றேன். நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்க்கையில் தோற்றுவிட்டதாக நீயே முடிவு செய்யாதே. இந்த உலகத்தில் எதுவும் நிலையானது அல்ல. இருக்கும் வரை இருப்பதை வைத்து மகிழ்ச்சியாக இரு. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. இந்நிலை கூடிய விரைவில் மாறும் பிள்ளையே. நீ நேசித்த, அதிக பாசம் வைத்த இந்த உறவு என்னை தேடி வருமா என்று ஏங்கி கொண்டிருந்த ஓர் உறவு உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றேன். இந்த உறவால் நீ மன மகிழ்ச்சியும் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமும் உன் வீட்டில் நிறைந்து இருக்கும். நீ மட்டும் அல்லாமல் உன் வீட்டில் உள்ள அனைவருக்கும் அந்த உறவை இணைக்கும் வண்ணம் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய வீட்டில் என்னுடைய ஆசீர்வாதத்தால் சுப காரியங்கள் நடக்கப் போகின்றது. விரும்பும் உறவே உன்னிடம் வந்து சேரப் போகின்றது. ஓம் முருகா.